இன்று திருச்செந்தூர்ல ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. திருச்செந்தூர் கோவில்ல கடலுக்கு பக்கத்துல உள்ள மண்டபத்துல நிறைய முருக பக்தர்கள் படுத்திருப்பாங்க. அதுல பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்கள் எல்லாருமே அங்க படுத்திருப்பாங்க. அந்த இடத்துல வந்த நம்ம தமிழ்நாடு அரசு விற்கக்கூடிய ஒயின் ஷாப்பிலிருந்து சரக்கை போட்டுவிட்டு ஒரு போதை ஆசாமி அந்த இடத்திற்கு வந்து அந்த பெண் பக்தையிடம் தவறான முறையில் நடந்திருக்காரு. உடனே அந்த பெண் பக்தை கையில ஒரு கட்டையை எடுத்து வந்து அந்த போதை ஆசாமியை வெளு வெளுன்னு வெளுத்து காவல்துறையிடம் ஒப்படைச்சா, காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, அந்த நபருக்கு ஏதாச்சும் உயிருக்கு ஆபத்துனா நீ தான் பொறுப்பு, அந்த நபருக்கு, அதாவது நீங்க அந்த வீடியோவை நீங்களே பாருங்க, அந்த காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாங்க அப்படின்னு.
சண்டை ஓடுங்க. நெஞ்சு மேல கை வைக்காமடா. செத்தாலும் உள்ள போயிரு, நெஞ்சு மேல வைக்காதப்பா. உன் ஆத்தா மேல பால் விட்ட, உன் ஆத்தா முத்து மேல பால் விட்ட.
வந்து கேட்க வந்தாங்கல்ல, நிப்பாட்டு.
முக்கியமாக அங்கே என்ன நடந்தது இந்த முழு வீடியோவும் பார்த்துட்டு இதற்கு சேகர் பாபு, திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம், அங்கே உள்ள காவல்துறை என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இந்து அறநிலையத்துறை இதற்கு என்ன பொறுப்பேற்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அங்கே வர முருக பக்தர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கூட இல்லையா? இரவு ரோந்து பணிக்கு காவல்துறை இருக்கா இல்லையா? கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
உன் பேர் என்ன பேரு?
அவன் ஒவ்வொரு படிச்ச கோயில்ல வந்து படுக்கிறவங்கள படுப்பையில உன் அக்கா தங்கச்சி போய் படுக்கல, உன் அம்மா போய் படுக்கல, யாரு நான் படுத்திருக்க? சண்டை ஓடுங்க. பொட்டச்சி பிள்ளைங்களை கைக்க ஏல பொட்டச்சி கெட்ட புருஷன் பக்கத்துல படுத்திருக்கா? ஏ மிரட்டா. இல்ல உன் அக்கா தங்கச்சி இல்ல? இல்ல போய் ஓட விட, ஆனா அவளை விட்டுறாதீங்கண்ணா.
நீங்க போலீஸை கூப்பிடுங்க.
நீங்க விட்டுறாதீங்க. கெட்ட கெட்ட போய் பக்கத்துல படுக்கடா. நான் உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி மேல கை வைக்க யார் ராஜா?
என்ன தப்பு?
இல்ல யார் யார் மேல கை வைக்க? இல்ல யார் மேல கை வைக்க? மேல கை வைக்க, மேல பொண்ணுங்க கை பண்ண சொல்ல. ஏடா பொட்டச்சி அவ்வளவு இறக்கறமாடா.
நீங்க வாங்க ஏக்கா.
இருங்க, நான் என் மாப்பிள்ளை கூப்பிட்டு. இல்ல சார், பக்கத்துல பக்கத்துல வச்சில்ல. இல்ல இப்ப வச்சில்ல, ஏன் சொல்லிட்டு விட்டு போனா? இல்லப்பா, இல்ல உன் பொண்டாட்டி புரியுதா? உன் பொண்டாட்டி புரியுதாப்பா? பொட்டச்சி அவ்வளவு இலக்காரமா இருக்காடா? ஆ?
மேடம், நீ மேல நெஞ்சில கை வச்சிட்டு இருக்கா மேடம். நான் பக்கத்துல மாப்பிள்ளை படுத்திருக்காங்க. அவர் வந்து நெஞ்சில கை வைக்க மேடம் என்ன செஞ்சாரு?
ஊரை பார்த்து போனா சொன்னேன்.
பொட்டாசி மேடம் நெஞ்சில கை வைப்பாங்க.
போ ஆஸ்பத்திரி பார்த்து போ. போ போ ஆஸ்பத்திரியை பார்த்து போ. ஓடி போ. போ ஆஸ்பத்திரி பார்த்து போ. அரை வாங்கிறான்னு சொல்லி உன்னை அனுப்பிவிட்டு தப்பிச்சு பொழைச்சு போன்னு சொல்லி அனுப்பிவிட்டு உனக்கு போய் போக முடியல.
போங்க.
போ ஆஸ்பத்திரி பார்த்து போ பாப்பா.
இந்த உனக்கு புருஷன் கிடந்து
என் பேர் என்ன தெரியும்? உன் பேர் என்ன பேரு?
அவ ஒவ்வொரு படிச்ச கோயில்ல வந்து படுக்கிறவங்கள படுக்கல. உன் அக்கா தங்கச்சி போய் படுக்கல. உன் அம்மா யாரு படுத்திருக்க சங்க ஓதுறீங்க.
ஏமா பாரு.
நெஞ்சு மேல கை வைக்க மேடம்.
அடிக்கல
செத்தாலும் உள்ள போயிரு, நெஞ்சு மேல வைக்க. உன் ஆத்தா மேல பால் விட்ட, உன் ஆத்தா முத்து மேல பால் விட்ட.
அடிச்சது இல்ல. ஏமா நீ பாரு, இப்ப வந்து கேட்க வந்தாங்கல்ல, நீ நிப்பாட்டு.
ஏடா.
ஆ?